ஜோதிடத்துல ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுங்க. அதுல சனி பகவான் வந்து நாம செய்யக்கூடிய வேலை, தொழில், கர்மா பலனுக்கேற்ற பலனை கொடுக்கறது தான் இந்த சனி பகவான். இவர் அவதரிச்ச நாள் தான் சனி ஜெயந்தியா கொண்டாடுறோங்க. அந்த நாள் எப்பன்னு பார்த்தீங்கன்னா வைகாசி அமாவாசை திதியை தான் நாம சனி ஜெயந்தியா கொண்டாடுறோம். இந்த சனி பகவான் வந்து இந்த சனி ஜெயந்தியில மூன்று ராசிகளுக்கு பெரிய மாறுதலை கொடுக்க போறாங்க. அதுல முதலாவது பார்க்க போறது மேஷராசி. மேஷராசிக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலமாக இருந்தாலும் சனி ஜெயந்தியில் உருவாகக்கூடிய மகா யோகத்தால் அதுல இருந்து நமக்கு நிவாரணம் இருக்குங்க. அதாவது உங்களோட வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களை நீங்க கண்டிப்பா சந்திப்பீங்க. உங்களோட லாபமும் அதிகரிக்கும். அடுத்ததா ரிஷபராசி நேயர்கள். ஜோதிடத்தின்படி சனி பகவான் இருப்பிடமாக வன்னி மரம் இருக்குங்க. இந்த வன்னி மரத்தை சுற்றி தீபம் ஏற்றி வந்தா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட கஷ்டத்துல இருந்து விடுபடலாங்க. நல்ல பலனையும் தருங்க. அதுக்கப்புறமா அடுத்தபடியா பார்க்க போற ராசி மிதுன ராசி. மிதுன ராசியை சேர்ந்தவங்க சனி பகவான் ஜெயந்தி அன்னைக்கு உருவாகக்கூடிய யோகத்தினால தொழில நல்ல லாபம் கிடைக்கும். அதுவும் இல்லாம நம்மளோட வாழ்க்கையிலையும் ஒரு நல்ல மாறுதலை நீங்க உணர்வீங்க. சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி ஜெயந்தி அன்னைக்கு பக்கத்துல இருக்கிற கோயில்ல இல்ல ஏதாவது ஒரு முடியாதவங்க இல்ல யாரும் ரொம்ப கஷ்டப்படுறவங்க அந்த மாதிரி ஆளுங்களுக்கு ஏதாவது ஒரு வேளை உணவு இல்லை உடை இந்த மாதிரி அவங்களுக்கு எது தேவையோ அது உங்களால வாங்கி கொடுக்க முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுங்க. மாற்றுத்திறனாளிக்கு ஒரு பொருட்கள் ஏதாவது உணவோ இல்லை ஒரு வேளை சாப்பாடு, அப்படி இல்லைன்னா உடுத்த உடை, இது மாதிரி ஏதோ ஒன்று அவங்க தேவைக்கேற்ற மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. அரச மரத்தடியில் இருக்க விநாயகருக்கு விளக்கேற்றி வழிபடுவது நல்ல மாற்றத்தை தருங்க. அப்புறம் அனுமனையும் வழிபடுபாடுங்க. இந்த மாதிரியான ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.